ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விழுப்புரம் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் மனநலம் பாதிக்கப்பட்ட ஐம்பத்தி நான்கு நபர்களுக்கு இட்லி சாம்பார் சட்னியும், தன்வந்திரி டிரஸ்டில் இட்லி சாம்பார் சட்னியும் ஐம்பத்தி நான்கு நபர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் தன்வந்திரி டிரஸ்ட், தும்பூர் நாகாத்தம்மாள் கோவில், திருவாமதூர் சிவா கோவில் ஆகிய பகுதிகளில் சாதம், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு கூட்டு ஆகியவை வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்தினை வழங்கியவர்கள் விழுப்புரம் வைரமணி ஸ்ரீனிவாசன். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வைரமணி ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு ஏழு ஒன்பது ஐந்து ஐந்து எட்டு. நன்றி, வணக்கம்.